திருச்சிற்றம்பலம். மாத பிறை கன்னியானே மலையான் மகளொடும் பாடி மாத பிறை கன்னியானே மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாரும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது யாரும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.